அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நாட்டையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மக்கா மதீனாவுக்கு உம்ரா செய்ய போனவங்க 42 பேர் கிட்டத்தட்ட பெரிய டேங்கர் லாரி மோதி விபத்துக்குள்ளாகி எல்லாருமே மரணிச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஆளை தவிர 42 பேருமே மரணிச்சிருக்கிறாங்க. அதில் குழந்தைகள், பெண்கள், குழந்தைகள் 11 பேர், பெண்கள் 20 பேர், மற்ற ஆண்கள்னு சொல்லி இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து தெலுங்கானாவை சேர்ந்து ஹைதராபாத்லேருந்து ஒரு குழுவாக தான் போவாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து மதீனாவுக்கும் மக்காவுக்கும் அந்த பத்ரு அப்படிங்கிற பத்ரு போர் நடைபெற்றிருக்கும்ல, அந்த இடத்துல ஒரு பெரிய டேங்கர் லாரி மோதி மரணிச்சிட்டாங்க. அதுலேயும் பாருங்க, இறைவனோட நாட்டத்தில் ஒருத்தர் பிழைச்சிருக்கிறாரு. அவரோட நிலைமை என்னன்னு தெரியல. ரொம்ப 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 மனதுக்கு ரொம்ப கவலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த சம்பவத்தை பத்தி இல்லை இது மாதிரி என்ன ஒரு வசனம் சொல்லுதுன்னா, அல்லாஹ்வின் பாதையில் அல்லாஹ்விற்காகவும் அவனது தூதருக்காகவும் அல்லாஹ்வின் பாதையில் யார் ஹிஜ்ரத்து செய்கிறார்களோ, அதாவது பயணத்தை மேற்கொள்கிறார்களோ, அவர்கள் வழியில் மரணித்து விட்டாலோ அந்த கூலியே அல்லாஹ் வந்து உறுதியாக்கிட்டான் அப்படின்னு இருக்கு அந்த வசனம். குரான்ல 4வது அத்தியாயத்துல 100வது வசனம். அப்ப வந்து இறைவன் வந்து முன்னாடியே இது மாதிரியான சகிகை இவங்கெல்லாம் உயிர் தியாகம் பெற்றவங்கிற விஷயத்துல மெய் சிலிர்க்குது. அவங்களோட மரணத்தை நினைச்சு நம்ம வந்து ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் அவங்களுக்கு உண்டான அந்த கூலியே இறைவன் உறுதியாக்கிட்டான். அவங்கள இழந்து தவிக்கிற அவங்களோட குடும்பத்தாருக்கும் அவங்களோட எப்படி சொல்றது, ஒரு தெருவை சேர்ந்தவங்களே 20 பேர் போயிருந்தாங்களாம். ஒரே வீட்டுல அம்மா 2 பையன் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஹைதராபாத்ல உள்ளவங்களாம் ஒண்ணு அவங்கள எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா அங்கேயே அவங்கள அடக்கம் செய்யுங்க, எங்க குடும்பத்தினர் அங்க அழைச்சிட்டு போறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்ல வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இலகுவாக்கி கொடுக்கணும், எல்லாம் லேசாக்கி கொடுக்கணும், அவங்களோட குடும்பத்தினருக்கு பெரிய அமைதியும் சாந்தியும் கொடுக்கணும். இந்த மரணித்த அத்தனை பேருக்காகவும் அவங்களுடைய கஃபரோட மறுமை நாளுக்காக, கஃபரோட வேதனைக்காக, எல்லாவற்றுக்குமாக இறைவன் வந்து லேசாக்கி கொடுக்கணும். ஆல்ரெடி இறைவன் முன்னாடியே குரான்ல சொல்லிட்டான், இவங்களுக்கு உண்டான கூலி உறுதியாக்கப்பட்டு விட்டதுன்னு. இருந்தாலும் நம்மளும் பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருப்போம். இந்த மாதிரி இயற்கையான மரணம், திடுக்கிடும் மரணம், திடீர் மரணம், இந்த மாதிரியான மரணங்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பு தேடி நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.